விடமாட்டேன். எனக்கு எதிர்ப்பா வளர்ற அவனை கூண்டோட ஒழிக்காம விடமாட்டேன். இன்னைக்கு ராத்திரி அவன் வீட்டுக்கு போறோம். அவன் அசந்து தூங்கிட்டு இருப்பான். ஒரே வெட்டு, அவனை பர்மனண்டா தூங்க வைக்கிறோம்.
நீங்களா இந்த ராத்திரி நேரத்துல?
எதுக்கு வந்திருக்கேன்? அதுவும் தனியான்னு யோசிக்கிறீங்களா? ஒரு நல்லதை நடத்தி முடிக்க, கெட்டதை தடுத்து நிறுத்த.
நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல.
வாங்க, புரியும்படியா சொல்றேன். இந்த மருவத்தூர் தாயோட அருள் வாக்குத்தானே நம்ம போல பக்தர்களுக்கெல்லாம் உயிர் மூச்சு. அதை நிறைவேற்றுறது தானே நம்ம முதல் கடமை.
சத்தியமான வார்த்தை.
அந்த சத்திய வாக்கை நிறைவேற்றுறதுக்காகத்தான் நான் இங்க வந்திருக்கேன். இந்த ராத்திரி நேரத்துல ஒரு பக்தரான உங்க வீட்டுல என் கல்யாணம் நடக்கணுங்கிறது அம்மாவோட அருள் வாக்கு. நம்ப முடியலையா? நம்ப முடியாத எத்தனையோ அற்புதங்களை தினம் தினம் நடத்தி காட்டுறவதா அந்த மேல்மருவத்தூர் தாய். தயவு செஞ்சு ஏன் எதுக்குன்னு காரணம் கேட்காம அந்த அன்னையோட உத்தரவுப்படி என் கழுத்துல தாலியை கட்டி என்ன உங்க மனைவியா ஏத்துக்கணும்.
உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
பாசமும் பக்தியும் ஒரு வகை பைத்தியம்தான். நீங்க ஒரு உண்மையான செவ்வாட தொண்டங்கிறது நிச்சயம்னா, இந்த மேல்மருவத்தூர் தாயோட பிள்ளைங்கிறது சத்தியம்னா, இந்த புனிதமான மாங்கல்யத்தை இப்ப நீங்க என் கழுத்துல கட்டியே தீரணும். இந்த மேல்மருவத்தூர் தாய் மேல ஆணை. ம் அம்மாவோட அருள் வாக்கு, அம்மாவோட அருள் வாக்கு.
என் உயிரை காப்பாத்துறதுக்காக உன் வாழ்க்கைய பணையம் வச்சது எந்த வகையிலும் நியாயம் இல்ல. என்னை காப்பாத்திக்க முடியாத அளவுக்கு நான் கோழையோ கையால் ஆகாதவனோ இல்ல.
கண்ணெதிரில் ஒரு ஆபத்துல இருந்து யாராலையும் காப்பாத்திக்க முடியும். ஆனா இது தந்திரமா முதுகுக்கு பின்னாடி வச்ச குறி. அதை தடுக்க எனக்கு வேற வழியே தெரியல.
அப்ப உன் கழுத்துல உள்ள தாலி என் உயிருக்கா போடப்பட்ட வேலி, அப்படித்தானே?
அடிப்படை அதுவாவே இருக்கலாம். ஆனா நீங்க இந்த மாங்கல்யத்தை என் கழுத்துல கட்டின உடனே உங்களை என் மனசார என் புருஷனா ஏத்துக்கிட்டேன்.
ஆமா, தண்ணியில விழுந்தவனை காப்பாத்த நீச்சல் தெரியாதவன் கூச்ச கதை இது. ஒரு பணக்காரியை கடத்திட்டு வந்து தந்திரமா தாலி கட்டின கெட்ட பேரு எனக்கு, முட்டாள்தனமா ஒரு ஏழைக்கு வாழ்க்கப்பட்ட கேவலம் உனக்கு. இதனால நம்ம ரெண்டு பேருக்குமே நிம்மதி ஏற்படும் எனக்கு தோணல.
தயவு செஞ்சு அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. பணம் நமக்குள்ள இடைவெளியை ஏற்படுத்திருக்கலாம். ஆனா பக்தி அதை இணைக்கிற ஒரு பாலமா இருக்கும். செவ்வாடை அணியறதுனால நாம ரெண்டு பேருமே சமந்தான். ஏற்றத்தாழ்வில்லாத சமுதாயம் உருவாகணுங்கிறது தான் அந்த மேல்மருவத்தூர் தாயோட எண்ணம். அந்த ஆன்மீக புரட்சிக்கு நாம ஒரு எடுத்துக்காட்டா வாழணும். நம்மளை பார்த்தாவது இந்த ஊர்ல அந்தஸ்து பேதம் ஒழியணும்.
அப்படின்னா இந்த ஏழைய புருஷனா ஏத்துக்கிட்ட நீ என்னோட ஏழ்மையை மனசார ஏதும் எக்காரணத்தை கொண்டும் பணம் பகட்டுங்கிற உன்னுடைய பழைய பாதைக்கு நீ திரும்ப கூடாது.
ஒரு பணக்கார அயோக்கியனுக்கு தங்கச்சியா இருக்கிறத விட ஒரு ஏழை பக்தனுக்கு மனைவியா இருக்கிறத நான் பெருமையா நினைக்கிறேன். வறுமைக்கு பயந்து அந்த பெருமைய ஒரு காலம் நான் உதறிட்டு போக மாட்டேன். இது சத்தியம்.
போச்சு, எல்லாமே போச்சு. மச்சான், உன் தங்கச்சியை கட்டிக்கிற பாக்கியம் எனக்கு இல்ல. அந்த உடுக்கி அடி பயிலுக்கு கொடுத்து வச்சிருக்குது. That's all right. இந்நேரம் இங்க சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சு ஒரு வழியா செட்டில் ஆயிருப்பாங்க. அதை பத்தி சிந்திச்சு என்ன பிரயோஜனம்? இதை உள்ள ஊத்திக்கிட்டு மனசு தேத்திக்க.
நீ ஒருத்தன் புரியாம பேசுற. என் தங்கச்சி எவனோ ஒருத்தனை கட்டிக்கிட்டா நாங்க வருத்தப்படுறேன். சொத்து பூரா அவ பேர்லயே இருக்கு. நாளைக்கு சட்டப்படி சொத்து வேணும் கேட்டா நான் நடுத்தருல நிக்க வேண்டியிருக்கும்.
சொத்துல வந்த சோகம் தானா? நான் பாசத்துல வந்த பரிதவிப்போன்னு நினைச்சேன்.
இல்லன்னா வெற்றத்துக்காக போனா அவனை சும்மா விட்டுருப்பனா? என் தங்கச்சியை பகச்சுக்க முடியாத தர்ம சங்கடம் எனக்கு.
மச்சான், மனசை தளர விட்டுறாதே. இப்பதான் நீ ஸ்டடியா இருக்க வேண்டிய நேரம். இமீடியட்டா நீ பண்ண வேண்டியது உன் தங்கச்சிய தந்திரமா அவ புருஷன்கிட்ட இருந்து பிரிக்கணும். அப்புறம் பலவந்தமா நீ அவளுக்கு மறு கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
மறு கல்யாணமா? அவளை யாரா கல்யாணம் பண்ணிக்குவாங்க?
ஏன் நான் இல்ல? இப்பவும் உன் தங்கச்சி மேல நான் உயிரையே வச்சிருக்கேன். ஆசைப்பட்டவளை அடையணும், அதுதான் என் பாலிசி.
இப்படி பாலிசியோட அலையிற தங்கமான மாப்பிள்ளைய விட்டுட்டு பாலிசியே இல்லாத பரதேசி பயல கட்டிக்கிட்டாலே என் தங்கச்சி.
சரி, பத்திரத்தை மாத்தி எழுதிட்டா பாத்தியம் வந்துட போகுது.
ஐயோ வலிக்குதே, தாங்கலையே, ஐயோ வலி தாங்கலையே, ஐயோ.
பெரியசாமி என்ன பெரியசாமி என்ன என்னாச்சு உங்களுக்கு?
நெஞ்சு வலிக்குதே, நெஞ்சு வலிக்குதே.
என் வீட்டுல யாரும் இல்லையா?
ஊருக்கு போயிருக்காங்க.
நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டு இங்க படுத்திருந்தா வாங்க ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
பரவாயில்ல பரவாயில்ல,
வாங்க, நான் ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போறேன், வாங்க.
இந்தாடா ஜாக்கி.
கொண்டா.
டேய் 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 டேய், நம்ம மாரிமுத்து இல்ல பெரியசாமி கூட்டிக்கிட்டு டவுன் ஆஸ்பத்திரி போய்கிட்டு இருக்கான்.
அப்படியா? அப்ப இன்னைக்கு ஊருக்கு அவனுக்கு அமையல.
சபாஷ், ரொம்ப நாளா கோயில் நல்ல கொள்ளடிக்கணும் திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தோம்ல, அதுக்கு இது சரியான நேரம்.
இப்படியே பேசிட்டு இருந்தா நேரம் போவோம். வாங்கடா போகலாம்.
வாங்கடா.
அடே, நம்ம மாரிமுத்து காவலுக்கு போறான். போகட்டும் போகட்டும்.
அடடே, மாரிமுத்துன்னா மாரிமுத்து தாப்பா. காத்தடிச்சாலும் மழை பெஞ்சாலும் காவல் பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கு.
நான் காவல் இருக்கேங்கிற நம்பிக்கையில தான் அந்த ஊரே உறங்கிக்கிட்டு இருக்கு. அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டியது என் கடமை இல்லையா?
உண்மைதான். இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு காவல் தெய்வம்.
அவசரப்படாதடா, யாராவது வந்துட போறாங்கடா. டேய், அந்த வண்டியை இழுத்துட்டு வாங்கடா, நெல்லு முட்டையெல்லாம் ஏத்திட்டு போலாம்.
சீக்கிரம் போகடா.
டேய், என்னடா வண்டி தானா வருது?
ஆமா.
வாங்கடா. நான் காவலுக்கு இருக்கிற வரைக்கும் ஒரு துரும்ப கூட திருட முடியாது.
மாரிமுத்து நீயா?
நானே தான். நடக்கடா ஸ்டேஷனுக்கு.
ஐயா, மாரிமுத்து வந்துட்டாருங்க.
அப்படியா?
நிறுத்துங்க நிறுத்துங்க. ஐயா, என்னை எதுக்கு மாலை போட்டு வரவேற்கிறீங்க? அப்படி என்ன நான் பெரிய காரியத்தை செஞ்சுட்டேன்?
பாத்தீங்களா ஐயா, தன்னடக்கத்தை பாத்தீங்களா? அவன் அவன் புகழ தேடி கடையில தொங்குற மாலையிலெல்லாம் கழுத்த விடுறான். சொந்த செலவுல சோடா வாங்கி கொடுத்து மேடை போட்டு பேசுறான். ஆனா இவ்வளவு பெரிய காரியத்தை செஞ்சுட்டு இந்த புள்ள எவ்வளவு அடக்கமா இருக்குது பாத்தியா? இந்த புள்ள இந்த கிராமத்துல இருக்கிறதுனாலதான் எங்க திரும்பினாலும் பச்சை பசேல்னு இருக்குது. காலம் தவறாம மழை பெய்யுது இல்ல, எல்லாம் அவசக்திப்பா. எப்பா மாரிமுத்து, நேத்து ராத்திரி நீ ஒத்த ஆளு நாலு திருடங்களோட சண்டை போட்டு அவங்கள போலீஸ்ல ஒப்படைச்சியாமே, ஒரு சின்ன குரல் கொடுத்திருந்தா நாங்களும் உதவிக்கு வந்திருக்க மாட்டோமா?
ஐயா, என்ன சொல்றீங்க? நான் திருடனை பிடிச்சனா? நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. நேற்று ராத்திரி பெரிய சாமியனுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போச்சு. அவரை கூட்டிட்டு போய் டவுன் ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு இப்பதான் வர்றேன்.
மாரிமுத்து, நீ என்ன சொல்ற?
உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லைன்னா நேரா டவுனுக்கு போய் பெரிய சாமி கேளுங்க.
மாரிமுத்து, நேத்து நீ ஊர்காவல் பண்ணதுக்கும் நாலு பேரை போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சதுக்கும் கண்கண்ட சாட்சி இருக்கு. நீ ஆஸ்பத்திரிக்கு தான் போனேன்றது உண்மைன்னா அப்ப உன்னுடைய உருவத்துல நேத்து ஊர்காவல் பண்ணது யாரியா?